எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். உங்களுடைய பொன்னான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கலியுகத்தில் வாழணும்னா பணம் தேவை. பணம் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்வா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கை வந்துடுச்சு. எல்லாருக்குமே பண தேவை என்பது அவசியம். அதற்கு லக்ஷ்மி கடாட்சம் ரொம்ப முக்கியம். இந்து சாஸ்திரத்தின்படி பணத்தின் தெய்வமாக மகாலட்சுமியை சொல்லுகிறோம். மகாலட்சுமியினுடைய வசியம் நிகழும் பொழுது அந்த நபருக்கு பணத்தடை நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்பது சத்தியமான உண்மை. இது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பாருங்க, இந்த மகாலட்சுமி பூஜை செய்வாங்க வெள்ளிக்கிழமை தோறும். பெருசா பூஜைன்னா நீங்க பெரிய லெவல்லாம் நினைச்சுக்க வேண்டாம். நீங்க வந்து வீடை சுத்தம் பண்ணிட்டு நிலவாசப்படியை கொஞ்சோண்டு தண்ணீரை போட்டு கழுவிட்டு மஞ்சள் பூசிட்டு குங்குமம் இட்டுட்டு கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு நிலவாசலை கும்பிட்டுட்டு அப்புறம் பூஜை அறையில் விளக்கு போட்டுட்டு மகாலட்சுமியை வேண்டுங்க. அவ்வளோதான், அதான் லக்ஷ்மி பூஜை. லக்ஷ்மி பூஜைங்க சொன்ன உடனே உடனே அப்படியா அப்படியா அப்பெல்லாம் இல்லை, சிம்பிளாக செய்யலாம் லக்ஷ்மி பூஜை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கும்பிட்டாவே, வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிட்டாலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், பண வரவு உண்டாகும். இது லக்ஷ் லக்ஷ்மி வசியம். எப்படி லக்ஷ்மி வசியம் செய்வது போலவே மனிதர்களையும் உங்களால் வசியம் செய்து லக்ஷ்மி வசியத்தை பெற முடியும். என்னங்க சார் குழப்புற மாதிரி இருக்கே? ஒன்றும் கிடையாது. நீங்க இப்போ ஒரு தொழில் பண்றீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கடை வச்சிருக்கீங்க. உங்க கடைக்கு வாடிக்கையாளராக வருபவர்களை வசியம் செய்ய வேண்டும். நான் அடிக்கடி சேனல்ல சொல்றதுதான், வசியம் வசியம்னு நீங்க வந்து பயப்படாதீங்க. வசியம் என்பது ஒரு ஈர்ப்பு, நல்ல விஷயத்துக்கு தான், தீய விஷயத்துக்கு இல்லை, நல்ல விஷயம். இப்போ வந்து என்கிட்ட பணமே சேரல, இதை செய்யுங்க, இது ஒரு பண வசியத்தை ஏற்படுத்தும். எனக்கு வந்து தொழிலே அமையலை, இதை செய்யுங்க, தொழில் வசியத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு அந்தந்த விஷயத்திற்கு உண்டான வசீகரம் நிகழும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது ஜனவசியம். நம்மளுடைய வியாபார ஸ்தலத்துக்கு வரக்கூடிய மக்களை நீங்கள் ஈர்க்கக்கூடியது. கண்டிப்பா ரொம்ப டல்லா வியாபாரம் போயிட்டு இருக்கு, தொழிலே சக்சஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க இதை செய்யுங்க. தொழில் வளம் நல்லா இருக்கும். டல்லான எல்லா பிஸ்னஸுமே நல்ல முறையில கை கொடுக்கும், வெற்றியாகும். அதுங்க செய்யலாம். அதே மாதிரி சத்ரு சம்ஹாரத்துக்கும் இதை செய்யலாம். சத்ருக்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எதிரி தொல்லை இருக்குது, எங்களை நிம்மதியாகவே வாழ விட மாட்டேங்கிறாங்க, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா இதை செஞ்சீங்கன்னா அந்த எதிரி தொல்லை, எதிரி பிரச்சனை நீங்கிறதுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். விரும்பியவர்களை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுப்பதற்கும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது பேர் என்னன்னா வெந்தய பரிகாரம் அப்படின்னு சொல்றது. இந்த வெந்தய பரிகாரத்தை எப்படி செய்யணும்? இதை செய்யணும்னா மனக்கட்டுப்பாடு வேணும், மனசுல நம்பிக்கை வேணும். அப்படி இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நாம சொல்றத செய்றீங்க, நாம சொல்றது எல்லாமே நன்மைக்கு பயன்படுத்துறது. மந்திரமோ யந்திரமோ மூலிகையை வச்சு ஓம் கிரீம் இந்த வேலைலாம் கிடையாது. மனசக்தியை பயன்படுத்தி வசியத்துக்குன்னு படைக்கப்படக்கூடிய சில பொருட்களை வச்சு செய்யறது நன்மைக்கு மட்டுமே. ஸோ அப்படி செய்யும்போது நீங்க மனதளவில் நம்பி தூய மனதோடு செய்யும்போது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இந்த வெந்தய மூட்டை பரிகாரத்தை, அதாவது இந்த வெந்தய பரிகாரத்தை செய்து எத்தனையோ பேர் அளவுக்கு மீறிய கடனை அடைத்திருக்கிறாங்க. தகுதிக்கு மீறிய ஆடம்பரத்துல போயிட்டு நிறைய பண பிரச்சனையில சிக்கினவங்க அதை அதை வந்து அதுலேருந்து விடுபட்டு நல்ல நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. முதல்ல நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. பணம் யாரை வந்து சேரும்னா பணத்தை யாரு மதிக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் பணம் வரும். உங்ககிட்ட பத்து ரூபாய் வந்தாலும் அதை அழகா சேர்த்தி வச்சு பாருங்க, பணம் அந்த பத்து ரூபாய் நூறு ரூபாயா மாறும். மாறும்னா வரும், உங்ககிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த பத்து ரூபாயை எப்படி அழிக்கலான்னு மைண்ட்ல என்னைக்கு உங்களுக்கு வருதோ அன்னைக்கு அந்த பத்தும் போய் இன்னும் ஒரு ஐம்பதும் போயிடும். ஸோ என்னைக்குமே மைண்ட் அளவில் பணத்தை மதிங்க, பணம் உங்ககிட்ட வரும். அதெல்லாம் செஞ்ச வேண்டிதான் இது, இந்த அடிஷ்னல் இந்த அடிஷ்னலான பரிகாரம் எல்லாம். சரிங்களா? இதுக்கு தேவையானது வெந்தயம். வெந்தயம் தங்க மூலிகை என்று அழைக்கிறோம். ஆவாரம்பூ, வெந்தயம், செம்பருத்தி பூ இதெல்லாம் தங்க மூலிகைகள், தங்க புஷ்பத்தோடு ஒப்பீடு செய் செய்யக்கூடியது. ஒரு விசேஷ நாள்ல தங்கம் வாங்குன்னு சொல்றாங்கங்க, எங்களால தங்கம் வாங்க முடியல. வெந்தயத்தை வாங்கி பூஜை அறையில ஒரு வெள்ளை துணியில கட்டி வைங்க, அதுவே தங்கம் வாங்கின பலன் கொடுக்கும். அல்லது பீரோவில் வைங்க, தங்கம் வாங்கின பலனை தரும். வெந்தயத்துக்கு அவ்வளவு பலம் இருக்கு. டெய்லி கொஞ்சமா வெந்தயத்தை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணியில ஊற போட்டுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில ஊற போட்டு காலையில எந்திரிச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு அந்த ஊறின வெந்தயத்தை எடுத்து அரைச்சிட்டு பசுமோர்ல கலந்து குடிச்சிட்டு வாங்க. நரை திரை மூப்பு நீங்கும்.
ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க, வயசே ஆகாது, இளமையாக இருப்பீங்க. இன்னைக்கு எங்கெங்கேயோ போயிட்டு பியூட்டி பார்லர், அந்த டேப்லெட் இந்த டேப்லெட், ஃபேஸை ஷைன் பண்ணுறேன், கையை ஷைன் பண்ணுறேன், உடலை ஷைன் பண்ணுறேன், இதை செய்யுங்க. எந்த ஷைனிங்குமே வேணாங்க, ஈஸியாக நேச்சுரல். ஸோ வெந்தயம். அதே மாதிரி மாந்திரீகத்தில் வெந்தயத்தை வசிய மூலிகைன்னு சொல்கிறோம். குறிப்பாக பண வசீகர மூலிகைன்னு சொல்கிறோம். அடுத்து ஐந்து ரூபாய் நாணயம். பொதுவாக ஐந்துங்கிறது குபேர எண், இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ஐந்து ரூபாய் நாணயம் உங்களுக்கு தேவைப்படும். இந்த ரெண்டு பொருட்கள் இருந்தால் போதும். ஐந்து ரூபாய் நாணயம் என்பது ஒரு ஐந்து நாணயங்களை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நீங்கள் எப்போ செய்யணும்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்று டு அஞ்சு டைமில் செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்று டு அஞ்சு செய்யலாம். ஏன் ரெண்டு நாள் சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை குபேரனுக்கு உரியது, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரியது. ரெண்டு நாளுமே நல்ல நாள் தான், எப்போனாலும் செய்யுங்க, எந்த தவறுமே இல்லை. சரிங்களா? இப்போ இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை நிற துணி. ஏன் பச்சை நிற துணி எடுத்துக்கிறோம்? இந்த பச்சை அப்படிங்கிறது குபேர நிறம். ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கும். ஸோ இந்த பச்சை நிறம் என்பது குபேரரை குறிக்கக்கூடிய நிறம். ஸோ இந்த பச்சை நிற துணியில இந்த வெந்தயத்தை கொட்டிட்டு அதில் இந்த காயினை வச்சுட்டு மூட்டையாக கட்டிட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு பொட்டுலத்தை உங்களோட தொழில் செய்கிற இடமா இருந்தால் பூஜை அறையில் வச்சுடுங்க. வீடாக இருந்தால் அதே பூஜை அறையில் வச்சுருங்க. அதாவது வேலை செய்கிற இடமா இருந்தால் பூஜை போடுவீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுருங்க. வீடாக இருந்தால் பூஜை அறையில் வச்சுருங்க. டெய்லி இதுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். நாற்பத்தெட்டு நாள் இதுக்கு தீப தூப ஆராதனை காட்டி நீங்கள் கும்பிட்டு வரணும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் அதை செய்யும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே பிரபஞ்சத்தோடு கலந்து ஒரு பவரா மாறி அந்த மூட்டையில் வந்து சேரும். பிறகு அந்த மூட்டையை எடுத்து பிரித்து வெந்தயத்தை அள்ளி வெளியில அழகா பறவைகளுக்கு போட்டுருங்க. அது சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த காயின்ஸ், அந்த அஞ்சு ரூபாய் காயின் அஞ்சு வச்சிருக்கு இல்லையா, அந்த காயின் எடுத்து அழகா உங்களுடைய கல்லாப்பெட்டியில வச்சுக்கோங்க. உங்களோட பேக்கெட்ல வச்சுக்கோங்க, பர்ஸ்ல வச்சுக்கோங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
பணப்புழக்கம் அதிகமாகும். விரும்பியவர்கள் வசியமாவதற்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி செய்யணும். அந்த நாற்பத்தெட்டு நாளும் அந்த விரும்பியவர்கள் எங்களை வந்து அடையணும்னு வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு அந்த வெந்தயத்தை அந்த விரும்பியவர்கள் எங்களை வந்து அடையணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் பறவைகளுக்கு போடுங்க. அந்த காயின்ஸ் நீங்கள் வந்து வச்சுட்டீங்களா, அந்த காயின்ஸில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு ஏதாவது பூவோ சூடமோ பத்தியோ இந்த இருபத்தஞ்சு ரூபாயில வாங்கி சுவாமிக்கு இப்போ போட்டு சுவாமியை மனசார வேண்டிட்டு நீங்கள் போனீங்கன்னா விரும்பியவர்களும் உங்களுக்கு வசீகரணம் ஆவாங்க. இது ஒரு நல்ல மெத்தட், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நேர்மறை எண்ணத்தை கொடுத்து விரும்பியவர்களை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுப்போம் கொடுக்கக்கூடியதும் தொழிலை நல்ல முறையில் உயர்த்தி கொடுக்கக்கூடியதுமான அற்புதமான தாந்திரீக பரிகாரம் செய்து பயனினை அடைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.